Good evening friends. Kerala traditional rice puttu வந்துட்டு பாரம்பரிய முறையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ இட்லி அரிசி எடுத்து கழுவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி வடிகிற மாதிரி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான டவலில் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சின்ன சன்னமாக இருக்கிற ரவை சலிக்கிற சல்லடையில் நல்லா மிக்சியில் ர அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு நமக்கு பீச்சில் மணல் மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. நல்லா ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எப்போவுமே இட்லி, இடியாப்பம், புட்டு இந்த மாதிரி பொருள்லாம் வைக்கணும். இப்போ ஒரு சுத்தமான காட்டன் துணி போட்டுட்டு அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு சேர்த்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் வைக்கணும் நம்ம. இது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் வச்சுட்டு பொறுமையாக திறக்கணும். திறக்கும் போது எப்பவுமே ஸ்டீம் ஆப்போசிட் சைடில் போகிற மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள், இல்லைன்னா கையில் ஆவி அடிச்சிடும். இப்போ எடுத்தாச்சு. நம்ம ஃபஸ்ட் டைம் வெறும் மாவு தான் இது. இன்னும் உப்பு தண்ணிலாம் சேர்க்கலை. ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு கை தண்ணி தெளித்து அந்த மாவு நல்லா ஈரம் படுற மாதிரி விசிறி வச்சுக்கோங்க. கிளறினதுக்கு அப்புறமாவும் உங்களுக்கு சாண்டு மாதிரி தான் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் மாவு எடுத்து அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே சேர்ந்து இருக்கணும், உதிரக்கூடாது. மறுபடியும் நம்ம ஸ்டீமில் வைக்க போகிறோம். இப்போ தான் உங்களுக்கு அது ஸ்டீம் ஆகும் புட்டு மாதிரி. எல்லா மாவும் அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அகைன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புட்டு வந்து குக் ஆகிட்ருக்கும். ஆனாலும் உங்களுக்கு இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. அது செஞ்சால் தான் நமக்கு வந்து புட்டோட மணம் நல்லா டேஸ்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு முடி தேங்காய் எடுத்து நான் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அதில் சேர்த்துட்டு நான் ஸ்டீமில் வைக்க போகிறேன். அப்படி வச்சாதான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது வீடே மணக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சிகப்பரிசி கார அரிசியில் கூட இதே மெத்தடில் செய்யலாம். இதுக்கப்புறம் ஆஃப் பண்ண உடனே எடுத்து ஹாட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஹாட் பாக்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு கையோடு நான் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். நான் இப்போ சுகர் எதுவும் போட்டு மிக்ஸ் பண்ணலை. நீங்கள் வேண்டிய மாதிரி ஒயிட் சுகர் இல்லைன்னா ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ தேங்காய் மட்டும் ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணியாச்சு. சூப்பராக வாழைப்பழம் வச்சு சாப்பிடுங்க. வீட்டில் எல்லார்கிட்டையும் லைக் வாங்குங்க. Thank you for வாட்சிங்.